ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் இருபத்தி ஒன்று ஜனவரி தேதி இன்றைக்கி பதினாலாயிரத்தி நானூறுரூவாய்க்கு கிட்ட விற்றுட்ருக்காங்க. ஆனால் நான் இதை போன வாரம் தாங்க வாங்கினேன். வெறும் பன்னெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கும் பன்னெண்டாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கும் தான் வாங்கியிருந்தேன் பீமாவில். அதுதான் இன்றைக்கி டெலிவரி ஆச்சு. ஸோ இது ஒரு ஸ்பெஷல் விலாக், ஒரு ஷார்ட்டாக. நான் போன வாரம் ஆர்டர் போட்டு வாங்கின இந்த டூ கிராம் ஜிமிக்கி வந்து பாப்பாக்காக வாங்கியிருந்தேன். நானே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சேவிங்ஸ்ங்க இது. ஸோ இந்த கம்மல்ல எல்லாம் வந்துட்டு பத்தாந்தேதி ஆர்டர் போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், பன்னெண்டாயிரத்தி நானூற்றி ஒம்பது ரூபா தான் கிராமு. அதில் எனக்கு வந்துட்டு நெட் வெயிட் டூ கிராம்ஸ்க்கு வந்துட்டு வேஸ்டேஜ் சார்ஜ் எல்லாம் போக, அவங்க ப்ரொமோஷனில் கழிச்சது போக பேலன்ஸ் இருபத்தி ஆறாயிரம் தான் நான் பே பண்ணி வாங்கினேன். அடுத்த அஞ்சு நாளே மறுபடியும் பீமாவில் ஜீரோ பர்சன்ட் வேஸ்டேஜ் ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதனால் மறுபடியும் ரெண்டு ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த ஜிமிக்கி பாப்பாக்காக வாங்கினது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன ப்ராடக்ட் வாங்கினேன்னு பார்த்தா மறுபடியும் ஃபைவ் டேஸ்லேயே வந்துட்டு கிராம் பன்னெண்டாயிரத்தி எட்நூறுபாய்க்கு ஆர்டர் போட்டிருந்தாங்கங்க. நல்ல வேளை நானே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு சேவிங்ஸ்ங்க இது. ஃபைவ் டேஸில் இந்த இது வந்து ரெண்டு ஒரு கிராமுக்கே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த ப்ராடக்ட் கரெக்டாக அப்போ ஆஃபரில் வருவோமே, நான் வாங்கக்கூடாதுன்னு ரெசிஸ்ட் பண்ணி தான் இருந்தேன். இருந்தாலும் ஜ ஜான்வரி பதினஞ்சாந்தேதி சரி இது ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன், விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு. ஆனால் மறுபடியும் அஞ்சு நாள்லேயே அதை விட பல மடங்கு அதிகமாயிருச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா லக்ஷ்மி காசு பெண்டன்ட்டுங்க. மாங்கல்ய உருக்களில் சேர்க்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. மெயினாக நான் வந்து அந்த பர்பஸ்க்காக தான் இது ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அதுதான் வந்து வாங்கியிருந்தேன். ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுங்க. அது ஆக்சுவலாக இது ஒரு கிராம் நூறு மில்லி இருந்தாலுமே அந்த காயின் சைஸ் வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கனால நல்லா உறுதியாக இருக்குது. அந்த காதுமே வந்து நல்லா பெருசாக இருந்துச்சு. நான் கூட குட்டியாக வந்துட்டால் அந்த உருக்கள் கோக்கிறது ரொம்ப கஷ்டமே நினச்சேன். ஆனால் நல்லாவே இருந்துச்சு. ஸோ ரெண்டு காயின் வாங்கியிருந்தனால அதுவுமே ரெண்டு பார்சலாக வந்துருந்துச்சு. ரெண்டு பாக்ஸ், ரெண்டு டெலி ஒரே டெலிவரியில் இது ரெண்டுமே எனக்கு ஓடிபி வாங்கிட்டு கொடுத்தாங்க. ரெண்டு காயினுமே பார்த்துட்டோம்னா சூப்பராக இருந்துச்சுங்க, ஒரே மாதிரி. பீமாவில் இந்த பொங்கலுக்கு பதினஞ்சாந்தேதி ஆஃபர் போட்டிருந்தப்போ கிராம் ரேட்டுமே த்ரீ ஹண்ட்ரட் லெஸ் பண்ணி பன்னெண்டாயிரத்தி எட்நூறுபாய்க்கு தான் போட்டிருந்தாங்க. ஸோ வேஸ்டேஜ் அமௌண்ட் வந்து லெஸ் பண்ணிவிட்டு ரெண்டு காயினுக்கும் சேர்த்து இருபத்தி ஒன்பதாயிரம் தான் பே பண்ணி வாங்கியிருந்தேன். கிராம் விலை எவ்வளோ இருந்தாலுமே பீமாவில் வந்துட்டு ஜீரோ பர்சன்ட் வேஸ்டேஜ் சார்ஜ் போடும்போது உங்களுக்கு அந்த பொருள் தேவைன்னா மட்டும் நீங்கள் சின்ன சின்ன பொருளாக வாங்கி சேர்த்து வச்சிங்க அப்படின்னா அதுவே ஒரு பெரிய சேவிங்ஸ் தாங்க. ஆசைப்பட்ட நகையை வாங்கினதை விட அதை கரெக்டான டைமிங்கில் வாங்கினதாங்க எனக்கு சந்தோஷமே இப்போ.